அருமையான விளக்கத்தை அளித்த எங்கள் இனிய நண்பர் அன்பு அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்து வரப்போகும் ஒரு இனிய பெண்மணி திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் ஒன்னுபுரத்தை சேர்ந்தவர். நெசவாளி குடும்பத்தில் பிறந்தவர். இவர் கணவர் மத்திய அரசு பணியில் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் பணி செய்து ஓய்வு பெற்று தற்சமயம் பட்டுச்சேலை நெய்து வருகின்றார். படித்ததோ ஆறாம் வகுப்பு, கணவர் படித்ததோ எஸ்எஸ்எல்சி. தாங்கள் இருவரும் மேற்கொண்டு படிக்க முடியாத சூழ்நிலையில் தங்கள் மகன்களாவது அதிகம் படிக்க வேண்டும் என்று மூன்று பேரையுமே சிறந்த கல்வி பயில வைத்து, மூத்த மகன் தற்போது பிஇ எம்பிஏ படித்து சென்னை ஹோண்டா கார் கம்பெனியிலும், இரண்டாவது மகன் பிஇ படித்து சாஃப்ட்வேர் கம்பெனியிலும் அமெரிக்காவிலும், மூன்றாவது மகன் பிஇ முடித்துவிட்டு சென்னை சாஃப்ட்வேர் கம்பெனியிலும் பணி செய்கின்றார்கள். இவர் படிக்கவில்லையே என்ற குறையை போக்க கணவரும் மூன்று மகன்களும் சேர்ந்து இவரை aandal vastu என்ற இந்த அற்புதமான குழுமத்தில் சேர்த்து பயிற்சி பெற ஊக்குவித்துள்ளனர். நம் அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டான முன்மாதிரியான பெண்மணியாக இவரை நாம் எடுத்துக்கொள்ளலாம். திருமதி நிரஞ்சனா அவர்களை பேச அன்புடன் அழைக்கின்றேன் உங்கள் சார்பாக.
அனைவருக்கும் வணக்கம். மனம், குணம், பணம் பற்றி இந்த பிரபஞ்ச ரகசியத்தை தெரிந்து கொள்ள வந்திருக்கும் அனைவரையும் எங்கள் ஆண்டாள் வாஸ்து குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. நான் நன்றியை பற்றித்தான் இப்போது சற்று பேசப்போகிறேன். அதற்கு முன் ஒரு சின்ன குட்டி கதை. கடவுள் ஒரு நாள் இரண்டு தேவதைகளை அழைத்து இருவருக்கும் தனித்தனியாக வேலைகளை கொடுத்தார். அந்த இரு தேவதைகளும் தம் தம் வேலைகளை நன்றாக செய்வதாக சொல்லி கிளம்பி சென்றன. ஒரு இடத்தில் தங்கின. முதல் தேவதை முதல் நாளிலிருந்தே பரபரப்புடன் வேலை செய்ய தொடங்கியது. இரண்டாவது தேவதையோ எந்தவித வேலையும் செய்யாமல் அமைதியாகவே இருந்தது. நாட்கள் நகர்ந்தன, வாரங்களும் கடந்தன. ஆனால் முதல் தேவதை ஓய்வில்லாமல் வேலை செய்து கொண்டே இருந்தது. இரண்டாவது தேவதையோ எந்தவித வேலையும் இல்லாமல் அமைதியாகவே இருந்தது. ஒரு நாள் இரண்டாவது தேவதை முதல் தேவதையை பார்த்து கேட்டது, கடவுள் உங்களுக்கு என்ன வேலைதான் கொடுத்தார், இப்படி ஓய்வில்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்களே என்று. அதற்கு முதல் தேவதை சொன்னது, கடவுள் எனக்கு என்ன வேலை கொடுத்தார் தெரியுமா? மனிதர்கள் கடவுள்களிடத்தில் வைக்கும் வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும்படி கூறினார். நானும் பார்க்கிறேன், ஒவ்வொருவரும் பத்து பதினஞ்சு வேண்டுதல்கள், ஒரு வீட்டிற்கே நாற்பது ஐம்பது வேண்டுதல்கள், ஒரு ஊருக்கே ஒரு வண்டி நிறைய வேண்டுதல்கள். என்னால் எந்த வேலையும் செய்ய முடியவில்லை, அவ்வளோ வேலையாக இருக்கிறது. ஆமாம், எனக்கு கொடு வேலை கொடுத்த அன்று தானே உங்களுக்கும் வேலை கொடுத்தார், உங்களுக்கு என்ன வேலை கொடுத்தார் என்று கேட்டது. அதற்கு இரண்டாவது தேவதை சொன்னது, எனக்கு என்ன வேலை கொடுத்தார் தெரியுமா? கடவுள் மனிதர்கள் நன்றி சொல்வார்கள் அல்லவா, வேண்டுதல்கள் எல்லாம் முடிந்தவுடன் அந்த நன்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும்படி கூறினார். நானும் பார்க்கிறேன், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேண்டுதல் முடிந்தவுடன் அடுத்த வேண்டுதல்கள் தான் வைக்கிறார்களே தவிர யாருமே நன்றி கூற மாட்டேன் என்கிறார்கள். அதனால் எனக்கு எந்த வேலையும் இல்லை, சும்மா இருக்கிறேன் என்றது. நாம் இப்போது சற்று சிந்திப்போம். நாம் எதற்கெல்லாம் நன்றி சொல்கிறோம்? சற்று சிந்தித்து பார்க்கலாம். கா ஒரு நாள் காலை எழுந்தவுடன் இந்த பூமியை எத்தனை முறை நாம் மிதிக்கிறோம்? எத்தனை முறை நம் தெரியாமல் யார் மீதாவது கால் பட்டு விட்டால் சாரி என்று சாரி சொல்லும் நாம் காலை எழுந்ததிலிருந்து இரவு படுக்கும் வரை எத்தனை முறை இந்த பூமியை மிதிக்கிறோம்? என்றாவது சாரி சொல்லியிருப்போமா? நன்றி தான் சொல்லியிருப்போமா? உடல்நிலை சரியில்லாமல் மூச்சு திணறல் ஏற்பட்டால் ஆஸ்பத்திரியில் நமக்கு ஆக்சிஜன் வைப்பார்களே, அவர்களுக்கு நன்றி சொல், அந்த டாக்டர்களுக்கு நன்றி சொல்லும் நாம் என்றாவது இந்த இலவசமாக கிடைக்கும் காற்றுக்கு நன்றி சொல்லியிருப்போமா? தண்ணீர் இல்லாமல் தாகத்தினால் தவிக்கும் போது சமயத்துக்கு தண்ணீர் யாராவது கொடுத்தால் நன்றி சொல்லும் நாம் என்றாவது நமக்கு இலவசமாக கிடைக்கும் இந்த நீருக்கு நன்றி சொல்லியிருப்போமா? உணவு உண்ண அமர்ந்தவுடன் இந்த உணவுக்கு நன்றி சொன்னாலே சுமார் இருநூறு பேர்களுக்கு நன்றி சொன்னவர்களாகி விடுவோம். ஏனெனில் அந்த உணவு சமைப்பதற்கு தேவையான அரிசி, பருப்பு, புளி, மிளகாய், காய்கறிகள் இவற்றையெல்லாம் உற்பத்தி செய்பவர்களும் அதை சந்தைப்படுத்துபவர்களும் எவ்வளவு பேரின் உழைப்பு இருக்கிறது. அந்த உணவுக்கு நன்றி சொன்னாலே சுமார் இருநூறு பேருக்கு நன்றி சொன்னவர்களாகி விடுவோம். அதே மாதிரிதான் நாம் உடுக்கும் உடைக்கும் அதற்கு எவ்வளவு பேர் உழைப்பு இருக்குது, அவர்களுக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். நாம் வாழ்க்கை என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் மூன்று இடங்களுக்கு செல்ல வேண்டும். ஒன்று மருத்துவமனை, இரண்டாவது ஜெயில், மூன்றாவது சுடுகாடு. சுதன் மருத்துவமனை என்பது ஆரோக்கியத்தை விட மற்ற எதுவுமே பெரிதல்லை என்பதை மருத்துவமனை புரிய வைக்கும். சுதந்திரத்தை விட விலை மதிப்பானது வேறு எதுவுமே இல்லை என்பதை ஜெயில் புரிய வைக்கும். உயிரோடு வாழ்வதை விட எதுவுமே உன்னதமானது இல்லை என்பதை சுடுகாடு புரிய வைக்கும். வரும்போது நாம் எதையும் கொண்டு வரவும் இல்லை, போகும்போது நாம் எதையும் கொண்டு போகப் போவதும் இல்லை. எனவே இரக்கமும் அன்பும் உள்ளவர்களாகி இறைவன் கொடுத்தவர்களுக்காக எப்போதும் அவருக்கு நன்றி செலுத்துங்கள். காலை எழுந்தவுடன் மாதா, பிதா, குரு, தெய்வம் இவர்களுக்கெல்லாம் மனதளவில் நன்றி சொல்லுங்கள். நம் முன்னோர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டும்.
நீங்கள் உங்கள் மகனோ அல்லது மகளோ நன்றாக படித்து நல்ல வேலையில் அமர வேண்டும் என்றால், அவர்கள் நல்லா படித்து எந்த வேலையில் அமர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த மாதிரி நாம் கற்பனை செய்து விஷுவலேஷன் செய்து அது நடந்து விட்டதாக எண்ணி இறைவனுக்கு நன்றி சொல்லு நன்றி சொல்லுங்கள். அந்த வேலை சீக்கிரமே நாம் நினைத்ததும் நடக்கும். அதே மாதிரி தான் நம் மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் நடக்க வேண்டும் என்றால் நாம் எந்த எந்த மாதிரி வரன் வேண்டும், எப்படி அவர்கள் வாழ வேண்டும் என்றெல்லாம் நாம் கற்பனை செய்து கொண்டிருக்கிறோமோ அதே போல் நாம் கற்பனை விஷுவலேஷன் செய்து அது நடந்து விட்டதாக எண்ணி நாம் கடவுளுக்கு நன்றி செல் சொன்னால் அது நிச்சயமாக கூடிய விரைவில் நடந்துவிடும். உங்களுக்கு சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று ஆர்வம் இருக்கிறதா? கேட்கலீங்களா? ஆ சரி. உங்களுக்கு சொந்த வீடு கட்ட வேண்டும் என்றெல்லாம் எண்ணம் இருந்தாலும் அதே மாதிரி தான் நாம் சொந்த வீடு கட்டிவிட்டதாக எந்த அளவில் கட்டுகிறோம், எப்படி கட்டுகிறோம், எங்கு எங்கு எந்தெந்த ரூம் இருக்க வேண்டும், நமக்கு வாஸ்துப்படி எப்படி இருக்க வேண்டும் என்று மனதில் நினைக்கிறோமோ அந்த மாதிரி கட்டிவிட்டதாக நினைத்து நாம் கடவுளுக்கு நன்றி சொன்னால் அந்த காரியம் விரைவில் நடக்கும். இதை போலத்தான் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். நமக்காக மனம் உணவு உண்ணுவதற்கு தேவையாக விவசாயிகள் இரவும் பகலும் பாராமல் கடுமையாக உழைக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் தினமும் மனதளவில் நன்றி சொல்ல வேண்டும். நமக்காக எல்லையில் காத்து நம்மை காத்து கொண்டிருக்கும் பனியிலும் குளிரிலும் வெயிலிலும் காத்து கொண்டிருக்கும் இராணுவ வீரர்களுக்கெல்லாம் நாம் மனதில் நன்றி சொல்ல வேண்டும். எல்லோரும் வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றிகள் கோடி நிரஞ்சனா அம்மாவிற்கு. நித்தமும் குறைந்தது ஐநூறு முறையாவது நன்றி சொல்வோம் எங்கள் குரு கூறியபடி.